இப்போ ரீசெண்டாக நடிகர் பிரேம்ஜியோட கல்யாணம் ரொம்ப நல்லாவே நடந்தது. இதில் ஏன் வந்து ilaiyaraja கலந்துக்கல அப்படிங்கிறது எல்லாரோட கேள்வியாகவும் இருக்கு. இதை குறித்து பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வேற யாரும் இல்லை, சவிதா ஜோசப் அப்படிங்கிறவங்க தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இளையராஜாக்கும் கங்கை அமரனுக்கும் இடையே கடந்த 7-8 வருஷமா பகை இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை, எல்லா கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான். ஒரு கட்டத்தில் ilaiyaraja தன்னுடைய இசையில வெளியான பாடல்களை பொது வெளியில பாடுறப்போ அதற்கான ராயல்டி தொகையை தனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ilaiyaraja கேட்டிருந்தாரு. நக்கீரன்ல தொடர் ஒன்றை எழுதுறப்போ கங்கை அமரன் இளையராஜாவும் தானும் எந்தெந்த பாடல்கள்ல இருந்து மெட்டுகளை திருடணும் அப்படிங்கிறது குறித்து ஒரு பட்டியலே போட்டு பேசியிருந்தாரு. அதே மாதிரி ராயல்டி தொடர்பான பிரச்சனையப்போ நாமே பல பிரபல இசையமைப்பாளர்கள் கிட்ட இருந்து மெட்டுகளை திருடி இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ இப்படியான ஒரு ராயல்டி தொகையை கேட்பது எந்த விதத்துல நியாயம்? இப்படி பணத்தை சேர்த்து என்னதான் செய்ய போற அப்படின்னு கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. இது இளையராஜாக்கு ரொம்ப கடுமையான கோபத்தை அப்போ ஏற்படுத்துச்சு. கொஞ்ச நாள் பேசாம இருந்தாங்க. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் சாதாரண சண்டையப்போ கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் பேசாம இருப்பாரு. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கிறப்போ எப்படி ilaiyaraja பேசுவார்? இது தவிர அவரது மகள் பவதாரணி வேற இப்ப ரீசெண்டா உடல்நலக்குறைவால இறந்து போயிட்டாங்க இல்லையா? அப்போ கங்கை அமரன் வீட்டுல இருந்துகிட்டே தனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி பவதாரணி உடலுக்கு அஞ்சலி செலுத்த கூட வரல. இது தவிரவும் அவர்களுக்குள்ளான முட்டல் மோதல்கள் இப்போ வரைக்கும் இருந்துட்டே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ராயல்டி பிரச்சனைனால தான் இப்போ வரைக்கும் கங்கை அமரனுக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு பகை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.